ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். முருங்கைக்கீரை பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். வந்தால் நிறைய பூ இருக்குதுங்க செடியில். இப்போ தான் குட்டி குட்டி பிஞ்சாக இருக்குது. 1 2 பெரிய காயும் இருந்துச்சு. இந்த முருங்கைக்கீரையை பறித்து இன்றைக்கி நம்ம வந்து முட்டை போட்டு பொரியல் செய்ய போகிறோம். இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குதுங்க. இரும்பு சத்து இருக்குது, கனிம சத்து, ஏகப்பட்ட சத்து இருக்குது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பொழுதுக்கும் ஃபோன் தான் பார்க்குறாங்க. சீக்கிரமாக வந்து கண் அந்த பவர் குறைஞ்சிருங்க. அதனால் என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரையை கிடச்சிச்சின்னா அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த கண் பார்வை திறன் வந்து இன்னும் அதிகரிக்கும். முருங்கைக்கீரை நிறையா கிடைக்கிறப்ப அந்த முருங்கை இலையை மட்டும் பறித்து தனியாக ஒரு நிழலில் துணி போட்டு காய வச்சு அதை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாலில் போட்டும் குடிக்கலாம், இல்லை சும்மாவாகவும் சாப்பிட்லாம். டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தோமா அவ்வளோ சத்து இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் பையன் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த முருங்கை இலையை பறிச்சிட்டு வந்து நிழலில் காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்குவான் டப்பா டப்பாவாக. அவன் டெய்லி முருங்கை இலை பொடி வந்து ஒரு ஸ்பூன் கம்பல்சரி சாப்பிடுவான். கண்டிப்பாக அதை சாப்பிட்டுட்டு தான் அடுத்தது அவன் சாப்பாடே சாப்பிடுவான். மருத்துவ குணம் அதிகம் நிறைஞ்ச இந்த முருங்கைக்கீரையை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு பொரியல் செய்ய போகிறேங்க. அதுவும் முட்டை போட்டு செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து காம்பு நீக்கி சுத்தம் செஞ்சு வச்ச முருங்கைக்கீரையை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை உடனே இந்த மாதிரி பறித்து சமைச்சோம் அப்படின்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாளோ அது அதுக்கு அடுத்த நாளோ சமைக்கிறோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து கண்டிப்பாக மாறும். நீங்கள் முருங்கைக்கீரையை பறித்து உடனே சமைச்சு பாருங்கள், அது செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்கீரையை வந்து நல்லா வதக்கிடலாம். முருங்கைக்கீரை வந்து பாதி அளவு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் இந்த முருங்கைக்கீரையை நல்லா வதக்கலாங்க. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. வதக்கலான்னா ஓரளவுக்கு தான் வந்து வேக வைக்கணும். மற்ற கீரைங்க மாதிரி முருங்கைக்கீரையை நிறைய நேரம் வேக வச்சோம் அப்படின்னா அந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையை ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடு அந்த அளவு தாங்க வதக்கணும். அடுத்து வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துறேங்க. இது நாங்கள் வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள். அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நான் வந்து ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து நான் தனியாக வறுத்து அதுக்கப்புறமா தான் நான் முருங்கைக்கீரை கூட சேர்த்த போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் முருங்கைக்கீரை வதக்குனா அதே கடாயில் தாங்க செய்ய போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது நம்ம உடச்சி வச்ச முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ முட்டையை நல்லா நம்ம கிளறிக்கலாம்.
முட்டையை நல்லா கிளறியாச்சுங்க. அடுத்து வந்து கடைசியாக நம்ம வந்து கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருந்த முருங்கைக்கீரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப முருங்கைக்கீரையும் முட்டையும் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அதே நீங்கள் வந்து முருங்கைக்கீரையிலே முட்டையை உடச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா அது கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்கும், அது ஒரு மாதிரி வச்ச வச்சன்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த முட்டை போட்டு செய்கிற அந்த பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய சத்து இருக்குது. செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமைக்கிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.